வணக்கம், இது Northern properties. இன்றைய காணொலியில யாழ்ப்பாணம் ராசாவின் தோட்டம் பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற அழகிய வீடு ஒன்றை பார்க்க போறோம். இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களோட Northern properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொலிகளை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொலிக்குள்ள போகலாம். இந்த வீடு சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்றால், அதாவது ராசாவின் தோட்டம் பகுதியில ஸ்டான்லி ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 180 மீட்டர் தூரத்திலும், டெம்பிள் ரோட்ல இருந்து 260 மீட்டர் தூரத்திலும் அமைஞ்சிருக்கு. யாழ்ப்பாண டவுன்ல இருந்து கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான பாதை. இதுதான் இந்த வீடு வந்து 4 பக்கமும் சுற்றுமதிலால அமைக்கப்பட்டிருக்கு. வீட்டுக்கு முன்பக்கத்துல பெரிய இரும்பு கேட் எல்லாம் போட்டிருக்கணும். நாங்க இப்ப வீட்டோட உள்பகுதியெல்லாம் போய் பார்க்கலாம். வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே பெரிய ஒரு பிளாட் ஒன்று போடப்பட்டிருக்கு. கீழ்ப்பக்கம் எல்லாமே நில கற்கள் எல்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. பெரிய வாகனங்கள் விடக்கூடிய மாதிரியான இடவசதியோட இந்த முன்பகுதி அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் வீட்டோட உள்பகுதி எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இந்த வீடு முழுமைக்குமே டைல்ஸ் பதிக்கப்பட்ட வீடாக அமைஞ்சிருக்குது. இதுதான் இந்த வீட்டோட ஹோல். இதுதான் பெரிய நீளமான ஹோலாக அமைஞ்சிருக்கு. அழகிய லெவல் ஷீட் எல்லாம் அதில் அடிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து 4 அறைகளும் ஒரு சமையலறையும் கொண்ட வீடாக இது அமைஞ்சிருக்கு. நாங்க இப்ப ஒவ்வொரு ஒரு அறைகளாக பார்க்கலாம். இதுல 3 அறைகள் வந்து அதாவது அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அறைகளும் எல்லாமே டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. இந்த அறையோட இந்த பகுதியில மரத்தால செய்யப்பட்ட கபேர்டு எல்லாம் அமைஞ்சிருக்குது. எல்லா அறைகளுக்குமே பின்பக்கத்துல ஜன்னல் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. பாத்ரூமுக்கு பக்கத்திலையும் சிறிய ஒரு பெட் போடக்கூடிய மாதிரி இடமெல்லாம் இருக்குது. மேலுக்கு லெவல் ஷீட் எல்லாம் அடிச்சிருக்கணும். இதுதான் இந்த அறையோட அட்டாச் பாத்ரூம். இதுதான் இதே மாதிரியான அட்டாச் பாத்ரூம் தான் அடுத்த 2 அறைகளுக்கும் இருக்குது. இது ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலான ஒரு அழகிய ஒரு அட்டாச் பாத்ரூமாக இருக்குது. இப்போ நாங்கள் அடுத்தடுத்த அறைகளை பார்க்கலாம். இது இரண்டாவது அறை. அப்படியே நாங்கள் மூன்றாவது அறையும் பார்ப்போம்.
இதோட நேர்பகுதியில பின்பக்கமாக இந்த வீட்டிற்கான பெரிய சமையல் அறை அமைஞ்சிருக்குது. நாங்கள் முதல்ல இந்த அறையை பார்த்துட்டு பிறகு பார்ப்போம். இது இந்த வீட்டோட மூன்றாவது அறை. நாங்கள் பார்த்த முதலாவது அறையை போலவே பின்னுக்கு அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது, ஜன்னல் அமைஞ்சிருக்குது, முன்னுக்கு ஒரு பெரிய இடவசதியோடு அமைஞ்சிருக்கு. இந்த மூன்று அறைகளும் ஒரே நேருக்கு அமைஞ்சிருக்குது. இதோட முன்பகுதியிலையும் ஒரு சிறிய ரூம் ஒன்று இருக்குது, நான் அதையும் காட்டுறேன். இந்த அறைக்கு அட்டாச் பாத்ரூம் இல்லை, ஆனால் சைடில் கபேர்டு எல்லாம் அமைஞ்சிருக்குது. நாங்கள் இப்போ அப்படியே பின்பகுதியில் இருக்கிற சமையலறையை பார்க்கலாம். இந்த சமையலறை வந்து நல்ல நீளமான ஒரு பெரிய சமையலறையாக இது அமைஞ்சிருக்குது. தட்டுக்கள் எல்லாமே முழுக்க டைல்ஸ் பதிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை காணொலியில் பார்க்கலே தெரியும். சமையலறையிலிருந்து பின்பக்கம் போகக்கூடிய மாதிரி அதில் ஒரு வாசலும் வச்சிருக்கணும். மேலுக்கு லெவல் ஷீட் எல்லாம் அடிக்கப்பட்டிருக்கு. கீழே சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரி கபேர்டு எல்லாம் அடிச்சிருக்கணும். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட வீட்டோட உள்பகுதி எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வந்துட்டோம். நாங்கள் இப்போ அப்படியே வெளியில சுற்றி பார்த்து கொண்டு வருவோம். இதில் வந்து ஒரு சாமான்கள் வைக்கக்கூடிய ஒரு ஸ்டோர் ஒன்று வீட்டோட முன்பகுதியில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் அப்படியே நடந்து போய் வீட்டோட பின்பக்கம் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வரலாம். இந்த காணியோட நில அளவு எவ்வளவு பார்த்தீங்கன்றால் கிட்டத்தட்ட 1.75 பரப்புகளை கொண்ட காணியாக இது அமைஞ்சிருக்குது. வீட்டோட பின்பகுதியிலையும் சிறிய சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் அதெல்லாம் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு இடவசதி அமைஞ்சிருக்குது. இதில் நீங்கள் பார்க்குற வாசல் தான் சமையல் அறையிலிருந்து வெளிப்பக்கம் வாரத்துக்கான வாசல். இந்த பக்கத்தில் இந்த வீட்டுக்கான குழாய் கிணறு அமைஞ்சிருக்குது. வீட்டோட எல்லா பகுதிகளுக்குமே பைப்லைன் வசதி செய்திருக்கணும். பின்பக்கம் நிறைய மரங்கள் நிற்குது. அழகிய பூ மரங்கள் எல்லாம் வச்சு பின்பகுதியை அழகுபடுத்தி இருக்கணும்.
இந்த பகுதியில் ஒரு தனி ஒரு குளியலறையும் ஒரு டொய்லெட்டும் தனி அமைஞ்சிருக்குது. தண்ணீர் தாங்கி இதுக்கு மேலே அமைஞ்சிருக்கு. வெளிப்பக்கத்திலையும் குளிக்கக்கூடிய மாதிரி சவரெல்லாம் வச்சிருக்கணும். இதுதான் அந்த வெளிப்பகுதியில் அமைஞ்சிருக்கிற குளியலறை. இதுக்கு பக்கத்தில் டொய்லெட் அமைஞ்சிருக்குது. நான்கு பக்க சுவரும் உள்பக்கம் எல்லாமே அழகாக பூசப்பட்டிருக்கு. நீங்கள் அதை காணொலியில் பார்க்கலே தெரியும். நாங்கள் அப்படியே கிட்டத்தட்ட எல்லா பகுதியையும் பார்த்து கொண்டு இப்போ முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வீட்டோட விலை விவரம் என்னென்னு பார்க்கலாம். இந்த 1.75 பரப்பு காணியும் இந்த நான்கு பக்கம் சுற்றுமதிலோடு அமைக்கப்பட்ட இந்த வீடு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னால் 4,50,00,000 ரூபா சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். விலை விவரங்களை நாங்கள் நேரடியாக பேசி தீர்மானித்துக் கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படி என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைக்கிறதன் மூலம் மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில் எங்கே என்றாலும் இதே மாதிரி அழகிய வீடுகள் அல்லது காணிகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதனூடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்லது. இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.